அன்புக்குரியவர்களே, மீண்டும் இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தையின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே உள்ளபடியே மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் மகிமையடைவாராக. தேவநாமம் மாத்திரம் மகிமையடையட்டும், பரிசுத்தம் அடையட்டும். நான் வாசிக்கிறேன் சங்கீதங்களின் புத்தகம் 105ஆம் சங்கீதம். சங்கீதங்களின் புத்தகம் 105ஆம் சங்கீதம், 105ஆம் சங்கீதம் 15ஆம் வசனத்திலிருந்து நான் வாசிக்கிறேன். நான் அபிஷேகம் பண்ணினவர்களை நீங்கள் தொடாமலும் என்னுடைய தீர்க்கதரிசிகளுக்கு தீங்கு செய்யாமலும் இருங்கள் என்றார். அவர் தேசத்திலே பஞ்சத்தை வருவித்து ஆகாரம் என்னும் ஆதரவு கோலை முற்றிலும் முறித்தார். அவர்களுக்கு முன்னாலே ஒரு புருஷனை அனுப்பினார். யோசேப்பு சிறையாக விற்கப்பட்டான். அவன் கால்களை விலங்கு போட்டு ஒடுக்கினார்கள். அவன் பிராணன் இரும்பிலே அடைபட்டிருந்தது. கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவும் வசனம் அவனை புடமிட்டது. இதிலே 16ஆம் வசனத்தை நான் மீண்டும் வாசிக்கிறேன். அவர் தேசத்திலே பஞ்சத்தை வருவித்து ஆகாரம் என்னும் ஆதரவு கோலை முற்றிலும் முறித்தார், முற்றிலும் முறித்தார். இந்த வசனத்தின் நடைகளை நாம் பார்க்கும்போது 15ஆம் வசனம், யோசேப்புக்கு விரோதமாக அவர்கள் தீங்கு செய்து அவனை குழியில வீசுறாங்க. ஆண்டவர் யோசேப்பை போத்திபாரின் வீட்டிலேயும் சிறைச்சாலையிலையும் எகிப்தின் அதிபதியான அந்த ஸ்தானத்திலும் வைத்ததுக்கு அப்புறம்தான் பஞ்சம் வந்தது. ஆனால் என்றைக்கு ஒரு தீர்க்கதரிசிக்கு விரோதமாக, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்பி நின்ற அந்த கூட்டத்தை பார்த்து வேதம் இப்படியாய் சொல்லுகிறது, கர்த்தர் பஞ்சத்தை வருவித்தார் என்று சொல்லி. சங்கீதம் புத்தகம் 2ஆம் சங்கீதத்தில் நாம் வாசிக்கும் போது, இரண்டாம் சங்கீதம் 2ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தருக்கு விரோதமாகவும் அவர் அபிஷேகம் பண்ணினவருக்கு விரோதமாகவும் பூமியின் ராஜாக்கள் எழும்பி நின்று அதிகாரிகள் ஏகமாய் ஆலோசனை பண்ணுகிறார்கள். 4ஆம் வசனம், பரலோகத்திற்கு வீற்றிருக்கிறவர் நகைப்பார், ஆண்டவர் அவர்களை இகழ்வார். ஒரு தேவ பிள்ளை, கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட பிள்ளையை இன்னொருவர் கேலி கிண்டல் அடிக்கிறார்கள் என்றால் கர்த்தர் அவர்களை பார்த்து சிரிக்கிறார். அங்கே வாசித்தோம், பஞ்சத்தை அனுப்பினார் என்று சொல்லி நாம் வாசித்தோம். இன்னும் நாளாகம புத்தகங்களிலே 1 நாளாகமும் 16ஆம் அதிகாரம், 1 நாளாகமம் 16ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். நான் அபிஷேகம் பண்ணினவர்களை நீங்கள் தொடாமலும் என்னுடைய தீர்க்கதரிசிகளுக்கு தீங்கு செய்யாமலும் இருங்கள். இது பிரமாணம். இன்னும் நீங்க வாசிச்சீங்கன்னா 1 சாமுவேலின் புத்தகம், 1 சாமுவேலின் புத்தகம் அன்னாள் தன்னுடைய பாடல்களில் அழகாக பாடுகிறார். 2ஆம் அதிகாரம், 1 சாமுவேலின் புத்தகம் 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் அன்னாள் பாட்டாக பாடுகிறார். கர்த்தரோடே வழக்காடுகிறவர்கள் நொறுக்கப்படுவார்கள், கர்த்தரோடு வழக்காடுகிறவர்கள் நொறுக்கப்படுவார்கள், வானத்திலிருந்து அவர்கள் மேல் முழங்குவார். கர்த்தர் பூமியின் கடையாந்திரங்களை நியாயம் தீர்த்து தாம் ஏற்படுத்தின ராஜாவுக்கு பலனளித்து தாம் அபிஷேகம் பண்ணினவர்களின் கொம்பை உயர பண்ணுவார் என்று துதித்தாள்.
அபிஷேகம் பண்ணினவர்களை உயர்த்துவது, அபிஷேகம் பண்ணினவர்களை கனப்படுத்துவது கர்த்தர். அவர்களை இகழ்வது நம்முடைய வேலை அல்ல. உங்க குடும்பத்துல, உங்க சபையில யார் அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறார்களோ, கர்த்தரால் அழைக்கப்பட்டிருக்கிறார்களோ, அவர்களிடத்துல கொஞ்சம் கவனமாய் நாம் பேச வேண்டும். ஏன்னா அவங்க மேல கர்த்தருடைய அபிஷேகம் இருக்கிறது, கர்த்தருடைய அழைப்பு இருக்கிறது. இதை அறிந்த தாவீது தன்னுடைய வாழ்க்கையில சொல்லுகிறான், நான் எப்படி சவுலுக்கு விரோதமாக செய்வேன்? 1 சாமுவேல் புத்தகம், 1 சாமுவேல் புத்தகம் 26ஆம் அதிகாரம், 26ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தர் அவனவனுக்கு அவனவன் நீதிக்கும் உண்மைக்கும் தக்கதாக பலனளிப்பாராக. இன்று கர்த்தர் உம்மை என் கையில் ஒப்பு கொடுத்திருந்தும் கர்த்தர் அபிஷேகம் பண்ணினவர் மேல் என் கையை நீட்ட மனதில்லாதிருந்தேன். ஒரு தாவீதோட கேரக்டரை பாருங்களேன். யோசேப்பின் சகோதரர்கள் அபிஷேகம் பண்ணப்பட்டவனை குழியில போட்டாங்க. ஆனா ஒரு தாவீது தன்னை துரத்துறான், ஒரு அபிஷேகம் பண்ணப்பட்டவன் என்று அறிந்து கர்த்தர் அவனை கையில ஒப்பு கொடுத்தாலும் வேண்டாம் வேண்டாம், கர்த்தர் உம்மை என் கையில் ஒப்பு கொடுத்திருந்தும் கர்த்தர் அபிஷேகம் பண்ணினவர் மேல் என் கையை நீட்ட மனதில்லாதிருந்தேன், மனதில்லாதிருந்தேன். இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் ஒன்று யோசிக்க வேண்டும். தாவீதுடைய கேரக்டர் பாருங்க. தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாக தன் வாயை திறந்து ஒரு வார்த்தையும் பேசலை. சவுலுக்கு விரோதமாக ஒரு வார்த்தையும் பேசலை, ஒரு வார்த்தையும் பேசலை. இன்னைக்கு இந்த நேரத்தில் இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் ஒன்று புரிந்து கொள்ளணும். அப்படி கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தருடைய தீர்க்கதரிசிக்கு விரோதமாக, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக நாம் செயல்பட்டு கொண்டே இருப்போம் என்றால், 105ஆம் சங்கீதத்தில் ஒரு எச்சரிப்போடு கூட சொல்லுகிறேன். அவர் தேசத்திலே பஞ்சத்தை வருவித்து ஆகாரம் என்னும் ஆதரவு கோலை முற்றிலும் முறித்தார். ஒருவேளை இன்றைக்கு நீங்கள் எதிர்க்கிற அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள் விலங்கிடப்படலாம், கீழே விழலாம், தாழ்ந்து போகலாம், ஒடுக்கப்படலாம். கர்த்தருடைய வசனம் அவர்களிடத்தில் நிறைவேறுகிறதுக்காக அவர்கள் புடமிடப்படலாம். உங்க தேசம் அது வரைக்கும் பஞ்சம் இல்லாமல் இருக்கும். நாள் ஒன்று வரும், யோசேப்பை கர்த்தர் உயர்த்தினது போல் அவர்களையும் உயர்த்துவார். அன்றைக்கு பஞ்சம் வரும்போது யோசேப்புக்கு கீழே அவர்களுடைய சகோதரர்களை கர்த்தர் கொண்டு வைத்தார். அபிஷேகம் பண்ணப்பட்டவனுக்கு விரோதமாக செயல்பட்டவர்களை அபிஷேகம் பண்ணப்பட்டவனுக்கு கீழே கர்த்தர் அடக்கி வைத்து விட்டார். வேதத்துல பல உதாரணங்களை, பல மனிதர்களை காட்டலாம். இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், தயவாக சொல்லுகிறேன், நம்முடைய நாக்கை நாம் காத்து கொள்ள வேண்டும், வாயை நாம் காத்து கொள்ள வேண்டும். தேவ ஜனத்துக்கு விரோதமாக, தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட கர்த்தருடைய ஊழியர்களுக்கு விரோதமாக, தேவதாசர்களுக்கு விரோதமாக நாம் ஒன்றும் பேசக்கூடாது. இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுப்போம்.
இன்றைக்கு ஆழமான ஒரு தீர்மானம் எடுப்போம். நாம் நம்மை அர்ப்பணிப்போம். கர்த்தருடைய பஞ்சம் நம்மை தாக்கிவிடக்கூடாது. ஒரு எச்சரிப்பின் செய்தியாக எடுத்துக்கொள்ளுங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. கண்களை மூடி, தகப்பனே, உம்மை நான் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நாங்கள் இப்பொழுது ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் ஒரே மனமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இதை கேட்கிற அநேகருடைய வாழ்க்கையில ஆகாரம் என்னும் ஆதரவு கோல், சில ஆதரவுகள் முறிக்கப்பட்டிருக்கலாம். அவர்கள் நம்பின சில மனிதர்கள் அவர்களை விட்டு விலகி இருக்கலாம் ஆண்டவரே. ஆதாரமாயிருந்த சூழல் அவர்களை விட்டு அகன்று போயிருக்கலாம். செய்த தவறுகளை கிருபையாய் மன்னிக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் கிருபையாய் இறங்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்கெல்லாம் ஊழியர்களுக்கு விரோதமாக பேசினார்களோ, என்றோ ஒரு நாள் கூட பேசியிருந்திருக்கலாம், அதை கிருபையாய் மன்னித்து இன்றைக்கு பரிசுத்தப்படுத்துவீராக. கர்த்தருடைய நாமம் ஒவ்வொரு தேவ பிள்ளைகள் மூலமாக மகிமைப்படுவதாக. கர்த்தர் மகிமையடைய இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென்.